தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளர், பாடகர், நடிகர் என்று பல துறைகளில் தன்னுடைய திறமைகளை ரசிகர்களை கவர்ந்தவர் தான் ஜி we Prakash. இவர் தற்போது இரண்டு தேசிய பட விருதுகளை கைப்பற்றியுள்ளார். இந்த சாதனை தமிழ் சினிமாவிற்கே பெருமையை சேர்த்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான காக்கா முட்டை திரைப்படத்திற்காக ஜி we பிரகாஷுக்கு முதலாவது தேசிய விருது கிடைத்திருந்தது. இந்த படமானது சமூக பிரச்சினையை உணர்ச்சிகளோடு சொல்லியிருந்தது. இசைவானது வந்து மிகவும் எளிமையாகவும் இயல்பாகவும் இருந்ததற்காக அவருக்கு தேசிய பட விருதுகளில் வெற்றி வாய்ப்பை கை கொள்ளக்கூடியதாக இருந்தது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் பட்டியலில் ஜி we Prakash மீண்டும் தேசிய அளவில் அங்கீகாரம் பெற்றுள்ளார். அவரது இசைக்காக வாத்தி திரைப்படத்திற்காக பெஸ்ட் மியூசிஷியன் டிரெக்ஷன் சாங்ஸ் விருது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆல்பமானது தமிழிலும் தெலுங்கிலும் வெளியாகியுள்ளது. உணர்ச்சி மிகுந்த மெலோடியும் புதுமையான இசையும் ரசிகர்கள் மத்தியில் இந்த வா இந்த பட பாடலுக்காக மிகுந்த ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. அதற்காக விருதும் கிடைத்திருக்கின்றது. மேலும் வந்து நடிகர் தனுஷ் மற்றும் வாத்தி பட குழுவினருக்கு ஜி we Prakash நன்றியை தெரிவித்துள்ளார். தனது குடும்பத்தாருக்கும் ரசிகர்களுக்கும் பாராட்டினை செலுத்தியுள்ளார். இது வந்து தமிழ் சினிமாவிற்கு த பெருமையை சேர்த்தவராக ஜி we Prakash காணப்படுகின்றார்.